கவி, என்னது அது? ம், எங்கேயா போகிற? ஸ்கூல் போறியா? எங்க திரும்ப மூஞ்சிய கம்மி. ஏ, அழகா இருக்கியா நீ? ஸ்கூல் போகிற அழகே தனியா. எங்க ஆட்டுட்டியா? சரி போங்க போங்க, நடங்க. நல்லா படிக்கணும் சரியா? ஆ, போயிட்டு வந்து அம்மாட்ட டீச்சர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லணும். ஏபிசிடி ஆனா அவனா இதெல்லாம் கற்றுக்கோ. ஆ, வண்டி வந்தால் ஓரமாக போகணும் சரியா? ஆ, டீச்சர்கிட்ட அடம் பிடிக்கக்கூடாது, அது வேணும் இது வேணும்னு. என்ன, எல்லாரும் தான் விளையாடணும். விளையாட்டு சாமானை உனக்கு கேட்காதா? உனக்குன்னு தனியாக எந்த விளையாட்டு சாமான் எடுத்துக்காதா? எல்லாரும் சேர்ந்து தான் விளையாடணும் சரியா? வாங்க வாங்க, நடங்க. ஆ, ஓடுங்க ஓடுங்க. Super super. கொடையை இறுக்கமாக பிடிச்சிக்கோ, காற்று வீசுதா தூக்கிட்டு ஓடிடும். கொடையை எடுத்துகிட்டு ஓடிரும் காற்று. நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோ. எங்கே போகிறோம்? ஸ்கூலுக்கு போகிறோன்னு சொல்லு. ஆ, ஸ்கூலுக்கு போகிறோம். பார்த்து வண்டி வரும். வண்டி வந்தால் என்ன பண்ணணும்? Very good very good. போங்க, ஓரமாக போயிடணும். ஆ, ஏன் நிற்கிறா? வண்டி வரவுமா? போ போ. Very good. பார்த்து பார்த்து, அங்கேருந்து வரேன். அந்த வளைவு பார்த்து போகணும். காற்று பத்தியா? பாத்தியா? ஓரமாக போ, வளைவில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ம், சாமி கும்பிடு. சாமி கும்பிட்டியா? சாமி கும்பிட்டியாடா? கேட்குறதுக்கு பதில சொல்லணும். பார்த்து வண்டி வரும். மெயின் ரோடு வந்துருச்சு. போங்க, உள்ளே போ. கவி வந்தாச்சா? விளையாடு. என்னம்மா? விளையாடு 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 விளையாடு. ஏறு. ஐயோ விழுந்துடாத. ஏறு விளையாடு.
விழுந்துடக்கூடாது. ஆ, very good. நான் இங்கே உட்காரக்கூடாது, நீங்கள் உங்களுக்கு தான் போட்டிருக்காங்க. அடுத்து என்ன? இந்த தம்பி விளையாடுங்க விளையாடுங்க. என்னம்மா சுத்தவா?